السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وعاشرهن بالمعروف. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: أيما امرأة سألت زوجها طلاقها حرام عليها رائحة الجنة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஉ தாபீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் அருளால் புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தினுடைய மூன்றாவது ஜும்மாவிலே நாம் இருக்கிறோம். குர்பானி என்னும் மாபெரும் கடமையை நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய அருளை பெற்று அதற்கு பின்னால் ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று நாட்களில் நாம் கொடுத்த குர்பானிகளை உண்டு மகிழ்ந்து ஆஜிகள் அங்கே ஹஜ்ஜுடைய அமல்களை நிறைவேற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு சமூக தலைவரை அவருடைய தக்குவாவை நினைவு கூர்ந்து அல்லாஹ்வுடைய மாபெரும் பரக்கத்திற்கு நாம் எல்லாம் அல்லாஹ் நம்மை ஆக்கினான். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த திரு கலிமாக்களை மொழிந்தவர்களாகும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரீஅத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாகும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூல் எதையெல்லாம் தடுத்தார்களோ தவிர்த்திருக்க சொன்னார்களோ அது அத்தனையும் அறவே விட்டு விலகி இருக்கக்கூடியதாம். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினையும் வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய மாபெரும் நற்பேற்றினையும் மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னென்ன துவாக்களை எல்லாம் கேட்டார்களோ செய்தார்களோ அத்தனையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானோ தஆலா ஒரு சமூக ஒழுக்கங்களை பேசக்கூடிய ஒரு சமூகத்தில் யார் யார் எப்படி இருக்க வேண்டும், ஒற்றுமை, நிதானம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வீட்டிலே பெரியவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யார் யாருக்கு எப்படி கண்ணியம் கொடுக்க வேண்டும், யார் யாரிடத்தில் சத்தத்தை உயர்த்தக்கூடாது, இப்படி சகோதரர்கள் அனைவரும் முஃமின்கள், முஃமின்கள் அனைவரும் சகோதரர்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் கேலி கிண்டல் செய்து கொள்ளாதீர்கள், புறம் பேசிக் கொள்ளாதீர்கள், இப்படி ஒட்டுமொத்த சமூக ஒழுக்கங்களை பேசக்கூடிய குர்ஆன் சூரத்துல் ஹுஜராத் என்கிற அறைகள் என்கிற அத்தியாயத்தில் இந்த வசனத்தை பேசுகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்னா கலக்னாகும் மின் தக்கரின் வ உன்சா, ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து உங்களை நாம் படைத்தோம். வஜஅல்நாகும் ஷுஊபன், உங்களை நாம் பல கிளைகளாக ஆக்கினோம், பல கோத்திரங்களாக ஆக்கினோம். லி தஆரஃபு, உங்களை நீங்களே அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காண்பிப்பான். எனவே அடிப்படையில் பார்க்கிற பொழுது ஒரு குலங்களாக, ஒரு கோத்திரங்களாக, ஒரு குடும்பமாக நீங்கள் வாழ வேண்டும், உங்களுக்கு உங்களை நீங்களே நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக ரப்பு தஆலா சொல்லி காட்டுவனுடைய தாத்பரியம் காரணம் என்று சொன்னால், நீங்கள் குடும்பத்தோடு வாழுங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் குடும்பத்தோடு வாழ்ந்தால் அதில் உள்ள பரக்கத்தும் அதில் உள்ள ரஹ்மத்தும் வேறு. இன்றைக்கு சமூகத்திலே பார்க்கிற பொழுது பிரிந்து பிரிந்து வாழ்கிறார்கள், பிணக்குகள், பிரச்சனைகள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் முதல் உறவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் படைத்துவிட்டு கணவன் மனைவி என்கிற முதல் உறவை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அங்கிருந்து குடும்பங்கள் தொடர் தொடர்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் படைத்த பின்னால் முதலிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குடும்பத்தை ஏற்படுத்துகிறான். நன்கு கவனிக்க வேண்டும். ஆதம் அவ்வா அவர்கள் வாழ்ந்த பின்னால் தான் ஆரம்பமாக முதல் ஒரு உறவை ஏற்படுத்துகிறது, கணவன் மனைவி என்கிற உறவை ஏற்படுத்தி அதற்கு பின்னால் சந்ததிகள் என்னும் பிள்ளை பேற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறான்.
ஏனென்று சொன்னால் குடும்பத்தை நீங்கள் கட்டமைத்தால் ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியும். இன்று பல குடும்பங்கள் பிரிந்து கிடக்கின்றன. பல குடும்பங்கள் சேர்ந்து வாழ்கிறது தான் ஒரு சமூகத்தை கட்டமைக்கிறது. ஒரு சமூக இன்னைக்கு சமூகத்தை பற்றி பேசுகிறோம், இன்னைக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, உன்னுடைய குடும்பமே இங்கு பிரிந்து கிடக்கிறது. இங்கே ஒரு கணவன் மனைவி தொடங்குகிற முதல் உறவிலிருந்தே பலவீனம் ஏற்படுவதால் சமூகம் எப்படி சீராகும்? ஒரு குடும்பம் சீரமைத்தால் தான் ஒரு சமூகம் சீராக அமையும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே திருமணம் என்னும் சிறந்த உறவை, சிறந்த ஒரு சொந்த பந்தத்தை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்தான். சுன்னத்தை முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத் திருமணம். இதன் மூலமாக ஒரு கணவனும் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு மணப்பெண்ணும் ஒரு மணமகனும் இணைந்து நீங்கள் சீராக வாழ வேண்டும். அவர்கள் கல்யாணம் ஆன பின்னாடி பிரிந்து விடாமல் அவர்களுடைய தாய் தந்தையோடு, ஒரு மணப்பெண்ணுக்கு இரண்டு தாய், ஒரு மணமகனுக்கு இரண்டு தந்தை என்று அர்த்தம். திருமணம் என்று சொன்னா அப்படிதான். கல்யாணம் ஆன ஒரு வாரத்துல ஒரு மாசத்துல பிரிந்து போய் தனியா வாழ்றது அல்ல. இது மார்க்கத்திலும் உள்ளதல்ல. மார்க்கம் என்ன சொல்லுது? நிறைய மதங்களில் மார்க்கங்களில் நீங்கள் பார்க்கிற பொழுது திருமணம் செய்யாமல் நீங்கள் வாழ்வது அதீத பக்தி என்பதாக சொல்லுவார்கள். சன்னியாசியாக வாழலாம், துறவரமாக வாழலாம், இது அத்துணைக்கும் இஸ்லாத்தில் தடை. இது இது அத்துணை கருத்துக்கும் நேர்மாற்றம் இஸ்லாம். இஸ்லாம் என்பது திருமணத்தை வலியுறுத்துகிறது. இஸ்லாம் என்பது குடும்பத்தோடு சேர்ந்து வாழ சொல்லுகிறது. அல்லாஹ் ரசூல் நமக்கு அப்படிதான் வழிகாட்டுகிறார்கள். முதல் கணவன் மனைவி உறவு என்பது ஆதம் அவ்வாவிலிருந்து தொடங்குகிறது. எனவே அதற்கு பின்னால் தான் அவர்கள் பிள்ளை பேறுகள் பெற்றெடுத்து சமூகத்திலே தொன்று தொட்டு சந்ததி சந்ததியாக இன்று நம் வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கியாமத் நாள் வரைக்கும் வாழும். குடும்பங்கள் இணைகிற பொழுது அதிலே திருமண உறவு ஏற்பட்டு குடும்பங்கள் அதிகமாகி பிள்ளை பேறுகள் பெற்றெடுத்து அங்கே உள்ள தாய் தந்தைகளை பராமரித்து குழந்தைகளை சரியான முறையில் வளர்த்தெடுப்பதுதான் பரக்கத்தும் ரஹ்மத்தும் நீண்ட ஆயுளும் என்பதாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். ஒரு சஹாபி கேட்டாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, ஒரு கணவன் ஒரு மனைவியிடம் கூடுவது கூட நன்மையா கேட்கிறார். கேட்டார்கள் சஹாபாக்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ வேறொரு பெண்ணோடு தொடர்பு கொண்டு கூடுவது எப்படி மார்க்கத்தில் கூடாதோ, உனக்கு ஹலாலான முறையில் மார்க்கம் சொன்ன முறைப்படி ஷரியத் முறைப்படி உனக்குள்ள ஒரு பெண்ணை திருமணம் முடித்து நீ வாழ்வது புல்லி புல்லாட்டின் சதக்கா, உன்னுடைய மனைவியிடம் நீ கூடுவதும் சதக்கா நன்மை என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஒரு கணவன் ஒரு மனைவியோடு சேர்ந்து இருப்பது, ஒன்று கூடுவது, வீடு கூடுவது கூடும் இந்த மார்க்கத்தின் நன்மை. அங்கிருந்து குடும்பத்தை வலியுறுத்துகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
முந்தைய காலத்துல முத்தா என்று ஒரு திருமணம் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வருகைக்கு முன்பாகவும் சரி, வருகைக்கு பின்பாகவும் சரி, ஒரு தொகையை கொடுத்து இத்தனை நாட்கள் என்னோடு நீ வாழ வேண்டும், நம்மால் என்னென்ன செய்ய முடியுமோ செய்திருக்கலாம், சுகம் அனுபவித்துக் கொள்ளலாம், அதற்கு பின்னால் உனக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, முடிகிற பொழுது நீ அமௌண்ட்டை வாங்கிட்டு போயிட்டே இரு என்பதாக சொல்லுவார்கள். இன்றைக்கு உங்களுக்கு புரிவது போன்று சொல்வதால் டேட்டிங் கலாச்சாரம், லிவிங் டுகெதர், கெட் டுகெதர் என்று சொல்லுகிறார்களே, ஒரு வாரம் அவனுக்கு பிடித்தவரோடு வாழுவார், மறுவாரம் இன்னொருத்தரோடு வாழுவார். இது அத்தனை மார்க்கத்தில் எதுவும் கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே தகர்த்தெறிந்தார். தகர்த்து முத்தா என்கிற ஒரு திருமணமே இருந்தது அன்றைய காலத்தில். ஸல்லல்லாஹு வருகைக்கு முன்பாகவும் இருந்தது, பின்பாகவும் இருந்தது. அதற்கு பேர் விபச்சாரம் என்பதாக இருக்கும். இந்த டேட்டுக்கு என்னது ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டு இத்தனை நாள் நீ எங்களோட தங்கணும், நமக்கு தேவையானது எல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளலாம், அதற்கு பின்னால் உனக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இதற்கு பேர் என்னங்க? அதாங்க விபச்சாரம் என்பதாக அர்த்தம். எனவே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிக்காஹ் எப்படி செய்ய வேண்டும், ஒரு குடும்பத்தை எப்படி கட்டமைக்க வேண்டும், அனைத்து குடும்பங்கள் ஒன்றிணைகிற பொழுதுதான் ஒரு சமூகம் கட்டமைக்கப்படுகிறது. குடும்பங்கள் பிரிந்து பிரிந்து இருப்பதால் இங்கே சமூகத்தை பற்றி பேசுவதற்கு வழி இல்லாமல் போகிறது. எனவே சஹாபாக்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் வழிகாட்டினார்கள். நல்லா கவனிக்கணும். ஒரு கணவன் மனைவி, ஒரு மணப்பெண்ணும் ஒரு மன ஆணும் மணமகனும், நீங்க ஒரு சமூகம் சரியாக வேண்டும், ஒரு குடும்பம் சரியாக வேண்டும்னா முதல்ல அந்தஸ்தை பார்க்காதீங்க, முதல்ல செல்வத்தை பார்க்காதீங்க, பரம்பரையை பார்க்காதீங்க. ஒரு மணப்பெண்ணிடமும் ஒரு மன ஆணிடமும் நீங்கள் பார்ப்பது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். மன் தரலவுன குலுக்கவும் தீனோ, அவர்கிட்ட நல்ல குணம் இருக்கிறது, அவர்கிட்ட தீன் மார்க்கப்பட்டு இருக்கிறது, எனவே நீங்கள் திருமணம் செய்யுங்கள் என்பதாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. ஒரு மணப்பெண்கிட்ட என்ன பார்க்கணும்? நல்ல குணம் இருக்கான்னு பார்க்கணும், அல்லது தீன் இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டுமே இருக்கா அது சிறந்த குடும்பம். ஒரு மன ஆண்ட ஒரு மன மகன்கிட்ட என்ன பார்க்கணும்? தீன் இருக்கா பார்க்கணும், நற்பண்புகள் நற்குணங்கள் இருக்குதா பார்க்கணும். அதற்கு பின்னால் தான் அழகும் பரம்பரையும் செல்வமும். பல்பர் பிதாத்தி தீன், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீங்கள் மணமுடியுங்கள், மார்க்கப்பட்டுள்ள மணமகனை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்பதாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அப்படி தேர்ந்தெடுத்து வாழ்கிற குடும்பம் மட்டும்தான் அது சிறந்த குடும்பமாக இறுதி வரைக்கும் பயணிக்க முடியும். இறுதி வரைக்கும் அது சமூகத்திலே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு என்னன்னா, ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்கு ஏற்படுகிற நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள், பிணக்குகள், ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் எல்லாம் வருது. அதையெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து உட்கார்ந்து பேசினாலே அங்க விஷயங்கள் முடிந்துவிடும். இன்னைக்கு என்னன்னா, ஆன்லைன் வந்துருச்சு, போன் வந்துருச்சு, எதா இருந்தாலும் போன் போட்டு சொல்லிடுறாங்க.
இது ஒரு மிகப்பெரிய தவறு. ஒரு குடும்பத்தினுடைய விஷயங்கள் கணவன் மனைவிக்கு மத்தியில் பேசி தீர்த்து கொண்டால் அது அத்தோடு முடிந்துவிடும். போற வாரவர்களிடம், அக்கம் பக்கம், அண்டை வீட்டார் அல்லது தாய் தந்தையிடம் சொன்னால் விஷயங்கள் பெரிதாகி அது தலாக் வரைக்கும் போய்விடும். இன்னைக்கு சமூகத்தில் நிறைய தலாக்குகளை, அதைவிட நிறைய குலா என்கிற பெண், இந்த பெண் எனக்கு இந்த ஆண் வேண்டாம் என்று ஒரு வாரத்தில் அல்லது திருமணமாகி சாயந்தரம் பிரிகிறதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் சரியான முறையில் நாம் தேர்வு செய்யாததால் தான். இன்னைக்கு பணம் காசுகளை பார்க்கிறோம், படிப்புகளை பார்க்கிறோம். இது நமக்கு நல்ல குடும்பத்தை உருவாக்கி தராது, ஒரு சமூகத்தை உருவாக்கி தராது. நல்ல குணமும் மார்க்கமும் மட்டும்தான் அது ஒன்றிணைத்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தினுடைய பரக்கத்தை தரும் என்பதாக அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி தருகிறார், வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். முத்தா என்கிற மிகப்பெரிய அந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழிச்சாங்க. திருமணம் செய்தால் இப்படி செய்யுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பம் உண்டாகும், சமூகம் உண்டாகும் என்கிற இதையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டி தந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா, பெற்றோர்கிட்ட எதா இருந்தாலும் சொல்லிடுறாங்க. ஒரு மணப்பெண் அவருடைய குடும்பத்தை தாய் தந்தையை பிரிந்து வந்து கணவனோடு சேர்ந்து இன்னொரு குடும்பத்திற்கு உள்ள புகுகிறாள். புகுந்த பின்னால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படதான் செய்யும். அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. சின்ன பெரிய சண்டைகள் வரும், ஷைத்தான் அப்படிதான் பூசல் ஆட்டங்களை போடுவான். இதை அப்படியே அங்கே போன் போட்டு சொல்றதுனால அது பிரச்சனை பூதாகரமாக ஆகும். சென்னையில் ஒரு ஒரு மணப்பெண் சொல்லுகிறார், போன் போட்டு, இவர் அஞ்சு மணிக்கே என்னை எழுப்பி விடுறாரு, ஃபஜ்ர் தொழுக சொல்றாரு. எவ்வளவு பெரிய மாற்றம் பாருங்க. அப்புறம் ஒரு கணவன் வீட்டுக்கு வருகிற பொழுது தொழுவதை குத்தமாக சொல்லக்கூடிய பெண்கள், அன்றைக்கு அந்த குடும்பம் அப்படி வளர்ந்திருக்கிறது, சாலியாக அந்த பிள்ளையை வளர்த்திருக்கிறது. அப்போ இது ஒரு பிரச்சனையை தலாக்கா போகும். நீ தலைமை காதியில போய் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை தலாக் வருது, குலா வருது, அவரை திட்டுறாங்க, பார்க்கணும். இன்னைக்கு அதனால திருமணத்துக்கு முன்னாடி கவுன்சிலிங் வைக்கிறாங்க. கவுன்சிலிங்கே தேவை கிடையாது, அதுவே மிகப்பெரிய அசிங்கம் என்பதாக நான் சொல்லுவேன். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்கள் மார்க்கம் சொன்ன முறைப்படி வாழ்ந்தாலே அந்த திருமணத்தில் பரக்கத்திற்கும் ரஹ்மத்திற்கும் குறைவான செலவினங்கள் ஏற்படுகிற திருமணத்தில் அதிக பரக்கத்தை அல்லாஹ் தருகிறார் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார். இன்னைக்கு ஆடம்பரமா திருமணம் செய்கிறார்கள், மண்டப மாளிகையில திருமணம் செய்கிறாங்க. அவன் என்ன சாப்பிட்டுட்டு என்ன சொல்றான், இப்படியுமே சாப்பாடு போட்டான், அவன் திட்டிட்டு போவான். எவ்வளவு பிரம்மாண்டமா செய்தாலும் என்னது அந்த ஒரு நாள்லேயே அந்த ஆடம்பரங்கள் மூலியமாக பிரிவதற்குண்டான சூழ்நிலையை இன்னைக்கு சமூகத்திலே நிறைய உலமா பெருமக்கள், நிறைய முஃப்திகள், நிறைய மார்க்கம் சட்டம் படித்த காசிகள் நமக்கு தகவல்களை கொடுக்கிறார்கள். சொல்ல வருகிற விஷயம், நீங்கள் ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படுகிற பிரச்சனைகளை வெளியே விட வேண்டாம், வெளியே சொல்ல வேண்டாம், உட்கார்ந்து நீங்க பேசுங்க, பேசினாலே முடிந்துடும். விட்டு கொடுத்து வாழுதல், உணர்வுகளை புரிந்து வாழுதல். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் தோற்று போனால் அவன் சிறந்த கணவன்.
நான் தான், நீ தான், ஏட்டுக்கு போட்டியா, நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், நீ சொல்றதுதான் நான் கேட்கணும்னா கேட்கணுமா அப்படின்னா குடும்பம் ரெண்டாக தான் போகும். சமூகம் வரைக்கும் போய் அது பெரிய பிரச்சனையா பூதாகரமாயிரும். இன்னைக்குள்ள கல்லூரி மாணவிகள், இன்னைக்குள்ள இருக்கக்கூடிய இளவல்கள், இளம் பெண்கள் எல்லாம் சமுதாயத்தில் வழி தவறி போகிறார்கள். மாற்று மதத்தோடு திருமணம் முடிக்கிற அந்த கெட் டுகெதர், லிவிங் டுகெதர் எல்லாம் அசிங்கமான வார்த்தைகளாக இருக்கிறது. எல்லாம் காப்பாற்ற வேண்டும். அந்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கண்காணிப்புடன் வளர்த்து, சரியத்தின் முறை முறைப்படி வளர்த்து, சரியான ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து, குலுக்கஹு தீனஹு, மார்க்கத்தையும் நற்குணங்களையும் தேர்ந்தெடுத்து வாழுகிற பொழுது அது ஒரு சிறந்த குடும்பம். அதனால் சமூகம் சீர்பெறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இன்னைக்கு ஒரு அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் பாருங்க, யார் யாரோ யார் யார் கூட வேணா வாழலாம். ரொம்ப அசிங்கமான விஷயம். யார் யாரோ யார் யார் கூட வேணா வாழலாம். ஒரு ஒரு தந்தை ஒரு மகளோடு எப்படி அதெல்லாம் சொல்லவே நமக்கு நாவு கூசுகிறது. யார் யாரோ யார் யார் கூட வேணா வாழலாம், எப்படி வேணா வாழலாம். வீட்டில் சொல்லிட்டு போன அவசியம் இல்லை, அவன் இஷ்டத்துக்கு இருக்கலாம். அந்த ஐரோப்பியாவை சேர்ந்த ஒரு பத்திரிகை தொகை, ஒரு பிஹெச்டி முடிக்கக்கூடிய ஒரு பெண் எராயின் என்று சொல்லப்படக்கூடிய டாக்டர் எராயின் அவர்கள் எழுதுகிறார்கள், இன்னைக்கு எங்களுடைய சமூகம் சீர்கெட்டு போறதுக்கு ஒரே முக்கிய காரணம் தான் அந்த அம்மா நீண்ட ஒரு ஆய்வுக்கு பின்னாடி பதிவை தருகிறது, எங்களுடைய குடும்பங்கள் சரி கிடையாது, எங்களுடைய குடும்பங்கள் சரி கிடையாது. அதனால்தான் இன்னைக்கு யார் யாரோ யார் யாரோ தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை எங்களுக்கு தருகிறது என்பதை பதிவை தருகிறார்கள். நிறைய ஊர்ல அந்த அமெரிக்கா போன்ற ஊர்களில் நாம் பார்க்கிற பொழுது யாரு தந்தையிலே தெரியாது, எல்லாம் காப்பாற்ற வேண்டும். ஃபாதர்லெஸ் சைல்டு அப்படிலாம் ஒரு புக்கே வந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை சமூக சமூகத்திலே ஏற்படுத்துது. ஆனால் இந்த ஃபேமிலி ஓரியன்ட் ஆஃப் இஸ்லாம், இஸ்லாம் என்பது ஒரு குடும்பத்தோடு சமூகத்தோடு வாழ்கிறது தான் அது சிறந்தது என்பதை மார்க்கம் சொல்லி தருகிறது. தனியாக யாராலும் வாழ முடியாது, தனியாக யாரும் வாழ முடியாது. ஒரு துணை வேண்டும், ஒரு குடும்பம் வேண்டும், ஒரு சமூகம் வேண்டும். அதில் தான் பரக்கத் இருக்கிறது என்பதை இந்த மார்க்கமும் சொல்லுகிறது, அல்லாஹ் ரசூலும் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னைக்கு அமெரிக்கா நீங்க பார்க்கிற பொழுது யார் அப்பானே தெரியாது, எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. அப்போ இது இது போன்ற விஷயங்கள்லாம் எங்கிருந்து ஏற்படுகிறது? ஒரு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை மார்க்கப்பற்றோடு தீனோடு வளர்த்திருந்தால் அது அங்கேயே முற்றுப்புள்ளி வைக்க முடியும். எனவே சிறந்த முறையில் ஒரு குடும்பத்தை உருவாக்குவதற்கு இந்த இரண்டு குணங்களை அல்லாஹ் சொல்லித் தருகிறார்கள். நீங்கள் உங்களை ஒருவரை ஒருவரை அறிந்து கொள்வதற்காக இப்பேற்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
மன் தர்லௌன தீனஹு வ குலுகஹு, ஒரு திருமண திருமணத்திற்கு முக்கியமான இரண்டு காரணங்கள் குணமும் பண்பும் அவர் இருக்கிற மார்க்க பற்றும் தான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி நீங்க என்ன பண்ணலாம், மற்ற விஷயங்கள் நீங்க பார்க்கலாம், பரம்பரையை பார்க்கலாம், செல்வங்களை பார்க்கலாம், அழகுகளை பார்க்கலாம் என்பதாக அதுவும் ஹதீஸில் தான் வருகிறது. ஒரு பெண் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள்ட்ட வந்தாங்க. இந்த ஒரு பெண் என்னன்னா இருபத்தெட்டாம் தேதியில ஒரு பக்க அளவில் அந்த பெண்ணை குறித்து அல்லாஹ் பேசுவான். ஹவுலா அம்மையார் என்பதா அந்த பெண்ணுக்கு பெயர். ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்பட்டு பிரிச்சிருவாங்க, அல்லாஹ் பிரிக்க சொல்லுவான். அப்ப அந்த பெண் இரவு முழுக்க தொழுது தொழுது வணங்கி எனக்கு அந்த கணவர் தான் வேண்டும் என்று அல்லாவிடம் முறையிட்டு சண்டை போட்டு, அவர் ஏதாவது கோபத்துல சொல்லியிருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனையில சொல்லியிருக்கலாம், நான் எனக்கு அந்த கணவர் தான் வேண்டும் அடம் பிடிச்சி தொழுது வாங்கி அதே கணவனை மறுபடியும் திருமணம் முடித்ததை திரு நம் திருக்குர்ஆனில் இருபத்தி எட்டாம் தேதி நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு சின்ன சின்ன பிணக்குகள், பிரச்சனைகள், சண்டைகள் வரும். அதை சரியான முறையில் சால்வ் பண்ணும். அந்த பெண் வருகிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க, எனக்கு என்னுடைய கணவர் தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இல்லை, ஆயிஷா அம்மாட்ட இருந்தாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன். அதுக்கப்புறம் மூத்த சஹாபா அபூபக்கர் உமர் இருந்தாங்க, அவங்கள்ட்ட பேசலாம், அவங்கள்ட்ட பேசலாம், டைரக்டா நாயகத்திடமே சொல்லுகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் அடம் பிடித்து தொழுது வணங்கி மறுபடியும் அந்த கணவனையே திருமணம் முடித்துக் கொண்டு வாழ்ந்ததை திருமறை நம்ம பார்க்கிறோம். சொன்னா ஒரு குடும்பம் என்பது, ஒரு சமூகம் என்பது அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் இருந்து தான் அது தொடராக வெளியே வருகிறது. அங்க பேஸ்மெண்ட் சரியா இருந்தா எல்லாமே சரியா இருக்கும். இன்னைக்கு திருமணம் முடித்தோட தனி குடித்தனங்கள் போகிறார்கள். எல்லாம் காப்பாற்ற வேண்டும். பெற்றெடுத்த தாய் தந்தையை பாதுகாக்க வேண்டும். பெற்றெடுத்த அந்த தாய் தந்தையை பராமரிக்க வேண்டும். அவருடைய ஹக்குகளை நிறைவேற்ற வேண்டும். இன்னைக்கு கால சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, நான் தனியா இருந்தா நல்லா இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படி மட்டும் நினைச்சிட வேண்டாம். யார் தன்னுடைய பெற்றோர்களை பெரியவர்களை பராமரிக்கிறார்களோ பாதுகாக்கிறார்களோ, லா எமூத்த மைத்தத்த சூ, அவருக்கு கெட்ட மரணம் வராது என்பதாக சொன்னாங்க சொன்னாங்க. தாய் தந்தையை திருமணம் ஆன பின்னாடி யார் சரியான முறையில் பராமரித்து பாதுகாத்து அவருடைய அடிப்படை தேவை நிறைவேற்றுகிறார்களோ அந்த நபருக்கு கெட்ட மரணம் வராது என்பதாக ஹதீஸ் இருக்கிறது. இன்னைக்கு அதை சாதாரண விட்டுறாங்க. அந்த மணப்பெண் உள்ள வருகிற போது அவர் சொல்லுகிறார், லக்கேஜ்லாம் வெளியே போயிடும். எப்படிங்க லக்கேஜ்லாம் யாரு? வரக்கூடிய கணவனுடைய தாய் தந்தை லக்கேஜ் தான். எப்படி பாருங்க சூழ்நிலை எப்படி இருக்கு பாருங்க, நல்லா காப்பாற்ற வேண்டும். நான் உள்ள வரணும்னா நம்ம வந்தோன்னு திருமணம் முடிச்சு தனி கொடுத்தல போகணும். வரும்போது இங்க ஷருத்து நிபந்தனை, இங்க அல்லாஹ் ரசூல் சொல்லுகிறார்கள், நீ குடும்பத்தோடு சேர்ந்து வாழு, அதுதான் உனக்கு பரக்கத், அதுதான் உனக்கு நீண்ட ஆயுள், அதுதான் உனக்கு கெட்ட மௌத்து வராது, இப்படி வழிகாட்டுகிறார்கள். இன்னைக்கு கால சூழ்நிலை, இன்னைக்கு உள்ள நிறைய விஷயங்கள், காலேஜ் படிப்பு, மற்ற சமூகத்தினுடைய சீர்கேடுகள், இது அத்தனையும் அவர்களை புத்தியை மழுக்கி விட்டதால் அவர்கள் வழி தவறி போகக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். நிறைய தலாக்குகள், நிறைய குலாக்கள் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் குறைக்கணும் சமூகத்தில். இதெல்லாம் தாண்டி மாற்று திருமணங்கள் நடக்குது. யார் யார் கூட யார் யார் கூட திருமணம் முடிக்கிறார். ஒரு முஸ்லீமான பெண் ஒரு இந்து திருமணம் முடிக்கிறார். இப்படி மா நிறைய செய்தி ஃபேஸ்புக்கில் வார வாரம் வந்துகிட்டு இருக்கு. முன்னெல்லாம் திருமணம் ஆச்சுன்னா அதை இந்த தாசில்தார் ஆஃபீஸ் தொங்க விடுவாங்க, இவங்க இவங்களுடைய திருமணம் ஆக போகுது, யாராவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. இன்னைக்கு நிறைய தொங்க விடுறாங்க, நிறைய மாற்று திருமணங்கள் வருகிறது. இதனால் இஸ்லாமுடைய பெயர் கெட்டு போகிறது. மார்க்கத்தினுடைய அல்லாஹ் ரசூலுடைய சரியத் சட்டத்துக்கு மாற்றமாக நடப்பதால் ஒட்டுமொத்த பேருக்கும் அது பாதிப்பாக அமைகிறது. ஆனால் தெளிவாக எம்பெருமான் சொல்லாசு வழி காட்டினாங்க, நீங்க இப்படி வாழுங்க. ஒரு ஹதீஸ் இப்படி இருக்கு, என்ன இருக்குன்னா, ஐயும் மம்ராத்தி, எந்த ஒரு பெண்ணும், ஐயும் மம்ராத்தின் சாலத், அவள் கேட்டால், ஜௌஜஹா தன்னுடைய கணவனிடம், தலாகஹா தலாக, பிகைரி பஹசின், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம, எனக்கு உன் கூட வாழ பிடிக்கல தலாக் கொடுன்னு கேட்டா, அராவுன் அலைஹா ராயியத்து ஜன்னா, சொர்க்கத்தின் வாடையை கூட நிகர முடியாது. பாருங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எனக்கு உன் கூடலாம் வாழ பிடிக்காத தலா கூட நான் போறேன்னு சொன்னா அந்த பெண் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாம இருக்கு. இன்னைக்கு தன்னுடைய கணவனை விட்டு வேறொரு தொடர்பாக இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறார். எல்லாம் காப்பாற்ற வேண்டும். நிறைய செய்திகள் நம்ம உடைத்து பேச முடியாது. மார்க்கத்தில் என்ன சொல்லப்படுகிறதோ, சரியத்தில் அல்லாஹ் ரசூல் என்ன வழிகாட்டுகிறார்களோ அதை நாம் உங்களுக்கு சொல்லுகிறோம். மண் தரலவுள்ள தீனவோ குழுக்கவோ, அது சரியான முறையில் இருந்தது என்று சொன்னால் முதல் உறவே கணவன் மனைவி உறவு தான். அது சரியாக இருந்தது என்று சொன்னால் பிற்காலத்தில் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகள் அது குடும்பமாக மாறும். ஒரு குடும்பம் சமூகமாக மாறும். ஒரு குடும்பம் சீர்பெற்றால் சமூகம் சீர்பெறும். ஒரு குடும்பம் சீர்பெறவில்லை என்று சொன்னால் சமூகம் சீர்கெட்டுவிடும். நீங்க நிறைய அந்த செய்திகள், இந்த தலாக்குகள், மனம் முறிவுகள், குலா போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. ஆடம்பரமான திருமணங்கள், பகட்டு, நான் தான் நீ தான் என்பதை போட்டி பொறாமை எல்லாம் இருக்கிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்களோ, அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொன்னாங்களோ, நீங்கள் ஒருவரை ஒருவரை அறிந்து கொள்வதற்காக ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து உங்களை படைத்தோம். நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
குடும்பத்தை பெருக்குங்கள், சமுதாயத்தை சீர்திருத்தம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான். அந்த ஆயத்தினுடைய இறுதி விஷயம் என்னன்னா, இந்த அக்கிரமக்கும் இந்த அத்துக்காக்கும், அல்லாஹ்விடத்துல யாரு சிறந்தவங்கன்னா தக்குவா உடையவர்கள் என்பதாக அந்த ஆயத்தினுடைய இறுதி முடிவு. இந்த துல்ஹஜ் மாதம் என்றாலே சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தக்குவாவின் இறையச்சத்தை நம்ம பார்த்தோம். ஈதுல் அல்ஹாவை கொண்டாடினோம், குர்பானி கொடுத்தோம், பின் வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்கிலே அந்த உணவுகளை உண்டோம், மகிழ்ந்தோம். எனவே அந்த இறையச்சம் நம்மிடம் இருக்கிறதா, தக்குவாவை இருக்கிறதா, அல்லாஹ் ரசூல் பயந்து நம்ம வாழ்கிறோமா, சரியத்தின் அடிப்படையில் வாழ்கிறோமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹ் ரசூல் எதை போதித்தார்களோ, எதை வாழ்ந்து வழிகாட்டினார்களோ அதன் அடிப்படையில் சரியத்தின் அடிப்படையில் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமுதாயமாக இருந்து ஒரு தனி நபர் ஒரு சமூகத்தினுடைய வேலையை செய்து இந்த தக்குவாவை இறையச்சத்தை கலீல் என்கிற பட்டத்தை பெற்றார்கள். அதுபோன்று நாம் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வோடு தொடர்போடு இருந்து தக்குவாவோடு வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்குவானாக. ஆமீன். வாக்கிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இன்ஷா அல்லாஹ் நாளை காலையிலிருந்து நம்முடைய முகமது மக்தம் அரசு ஆரம்பமாக இருக்கிறது. பக்ரீத்துடைய லீவுக்கு பின்னால் நாளையிலிருந்து மதரசா தொடக்கம். ஃபஜ்ருக்கு பின்னாடி ஆறு டு ஏழு நேரங்கள், மக்ரிப் பின்னாடி ஏழு டு எட்டு. எனவே உங்களுடைய பிள்ளைகளை மதரசாவுக்கு அனுப்பி தந்து அவருடைய குர்ஆன் விஷயங்களில், ஷரியத் விஷயங்களில் மார்க்க சட்டங்களை கற்று சிறந்த முறையில் நம்முடைய பிள்ளைகளை நாம் வாழ வைப்போம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. சுன்னத்துல் வாதம்.